அரசு பள்ளிகளை பசுமை பள்ளிகளாக மாற்ற நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் உள்ள 26 அரசு பள்ளிகளை பசுமை பள்ளிகளாக மாற்ற 5.20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. ஒரு பள்ளிக்கு தலா 20 லட்சம் வீதம் 26 பள்ளிகளுக்கு இந்த 5.20 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளிகளில் ஆற்றல் திறனை மேம்படுத்தவும், சூரிய ஆற்றலின் உதவியுடன் சூரிய சக்தி மோட்டார் பம்புகள் பயன்படுத்துதல், மழைநீர் சேகரிப்பை நடைமுறைப்படுத்துதல், மக்கும் உரம் தயாரித்தல், காய்கறி மற்றும் மூலிகை தோட்டங்கள் உருவாக்குதல், பழங்கள் தரும் மரங்களை நடுதல், நீர் பயன்பாட்டை குறைத்தல், கழிவு நீரினை மறுசுழற்சி செய்தல், நெகிழி இல்லாத சுற்றுச்சூழலை உருவாக்க மற்றும் ஏனைய பசுமை பணிகளை மேற்கொள்ள இந்த திட்டம் பசுமை பள்ளிகளாக மாற்ற 5.20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டிருக்கிறது. பள்ளியின் அனைத்து மின் தேவைகளையும் சூரிய ஆற்றல் உற்பத்தி மூலம் பெறப்படும் என்றும் தமிழக அரசு இந்த 26 தமிழகத்தில் உள்ள 26 அரசு பள்ளிகளை பசுமை பள்ளிகளாக மாற்ற 5.20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு அரசாணை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.